Tiruppur மாவட்டம் ராக்கியாபட்டியில் பொதுமக்களின் கடும் எதிர்ப்பை மீறி பொக்லைன் இயந்திரங்களை கொண்டு முருகர் கோவில் இடிக்கப்பட்டது. அப்போது ஏற்பட்ட தள்ளுமுள்ளுவில் hindu munnani மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியனுக்கு லேசான காயங்கள் ஏற்பட்டுள்ளன. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பாலசுப்ரமணி வழங்க கேட்கலாம். வணக்கம் பாலசுப்ரமணி, யாருடைய தூண்டுதலின் பேரில் இத்தகைய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன? விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்க பாலசுப்ரமணி.
ஆஹ் நிச்சயமாக திவ்யா, அதாவது திருப்பூர் மாவட்டம் அவிநாசி தொகுதிக்கு உட்பட்ட ராக்கியாபட்டி பகுதியில் முருகன் கோவில் அகற்றப்படுவதாக வந்த தகவலை அடுத்து இந்து முன்னணி மாநில இந்து முன்னணியினர் மற்றும் hindu munnani மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு சென்றனர். அப்பொழுது ஏற்பட்ட தள்ளுமுள்ளு காரணமாக இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்களுக்கு காயங்கள் ஏற்பட்டு தற்பொழுது திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதாவது திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அடுத்து ஈட்டி வீரம்பாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட ராக்கியாபட்டி பகுதியில் சுமார் இரண்டு புள்ளி எட்டு ஏக்கர் பரப்புள்ள பரப்பளவுள்ள அரசு புறம்போக்கு நிலத்தில் ஆக்கிரமித்து குமரன் குன்று என்ற பெயரில் முருகர், விநாயகர், சிவலிங்கம், நந்தி உள்ளிட்ட சந்நிதிகள் கொண்ட செல்வ முத்துக்குமார சுவாமி திருக்கோவில் கட்டப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த கோவிலை கட்டு கட்டியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து யுவராஜ் என்பவர் வழக்கு தொடுத்துள்ளார். இந்த வழக்கின் சம்பந்தப்பட்டது வருவாய்த்துறைக்கு சொந்தமானது என்றும் இந்த என்றும் நீதிமன்றம் கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கூறப்பட்ட கூறப்பட்டது. இதைத் தொடர்ந்து ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என்று வருவாய்த்துறை அதிகாரி சந்திரசேகர் அவர்கள் இன்று உத்தரவிட்டதை தொடர்ந்து இன்று அதிகாலை அங்கு பொக்லைன் இயந்திரத்துடன் காவல்துறையினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பாதுகாப்புடன் அந்த கோவிலை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். அப்பொழுது அந்த கோவிலை அகற்றக்கூடாது என்று அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள், இந்து முன்னணியினர், பெண்கள் உள்ளிட்ட பலரும் கதறி அழுது மண்டா மன்றாடியினர். இருந்த போதிலும் அவர்கள் அந்த கோவிலை அப்புறப்படுத்தி உள்ளனர். இதைத் தொடர்ந்து இந்து முன்னணியைச் சேர்ந்த மாநில பொதுச் செயலாளர் கிஷோர்குமார் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் என அனைவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியம் அவர்கள் அவர்கள் அந்த இடத்திற்கு பார்வையிட வந்துள்ளார். அப்பொழுது ஏற்பட்ட தள்ளுமுள்ளு காரணமாக அவருக்கு காயங்கள் ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து அவர் தற்போது திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு தற்பொழுது அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. திவ்யா.
விவரங்களுக்கு நன்றி பாலசுப்ரமணி.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.